ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது என்னோட புது டிராயிங் நோட். நான் ஒரு டிராயிங் நோட் வச்சுருந்தேன், அது கிஞ்சிச்சு. ஸோ இது வாங்கியிருக்கேன் புதுசாக. ஃபர்ஸ்ட் இதில் என்னென்ன வரைஞ்சிருக்கேன் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் இது என்னோட நேம். நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் பி செக்ஷன் படிக்கிறேன். ஆர்ட்டு இங்கே எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் என்னோட ஃபேவரட் கிக்கு தான் வரைஞ்சிருக்கேன். ஃபோனை பார்த்து தான் வரைஞ்சேன். பட் கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு பின்னாடி பேஜ். பட் சூப்பராக இருக்குது. ஃபோன் பார்த்து தான் வரைஞ்சேன். செகண்ட் இங்கே பாருங்கள், டோரா வரைஞ்சேன். நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்பீடோ. நெக்ஸ்ட் இந்த கேர்ள் வரைஞ்சேன், யூடியூப்பில் பார்த்தேன். செகண்ட் இந்த ரோஸும் யூடியூப்பில் பார்த்தா வந்து அழகாக இருக்கா. ஸ்மைலிஸ்லாம் நானே க்ரியேட்டிவிட்டி பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வேற இந்த கேக் வந்து நானே வரைஞ்சேன் பாருங்க. இவ்வளோ தான் நான் வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் எதுவுமே வரையலை. இல்லை கலர் பண்ணுற கூட பிளேஸ் இருக்குது, அவங்களே வரைஞ்சிருப்பாங்க. இங்கே நம்ம கலர் கூட பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, எலிஃபென்ட் இருக்குது, கேமல் இருக்குது, ஜூஸ் இருக்குது, ஒரு குட்டி ஆண்ட் இருக்குது. இங்கே கூட கலரிங் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய இருக்கும். இங்கே கூட ஹார்ட் இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஹார்ட் அந்த மாதிரியெல்லாம் இருக்கு. இது ஒரு தும்பி மாதிரி இருக்கு. இது ஒரு பாய். இது எனக்கு என்னன்னு தெரியலை. இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye.